வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம், கஜேந்திரகுமாருக்கு நீதியமைச்சர் வழங்கிய உறுதிமொழி. இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் ஆரம்பம். நீதியமைச்சருக்கு எதிராக வழக்கு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கிழக்கு மாகாணத்தில் பல ஆசிரியர்களுக்கு நியமனங்கள் வழங்கி வைப்பு. சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவுமாறு மீனவர்கள் கோரிக்கை. குருந்தூர் மலையில் கைதான விவசாயியை விடுவிக்க கோரி யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினர் போராட்டம். எம் கே சிவாஜிலிங்கத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பு.
முண்டியடித்துக் கொண்டு ஈபிடிபியிடம் ஆதரவு கோரும் தமிழ் தேசிய கட்சிகள்.
வைத்தியசாலை மோசடி, சபையில் கொந்தளித்த அர்ச்சுனா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்தவும் அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முன்வைத்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். கஜேந்திரகுமார் எம்பி முன்வைத்த விடயம் தொடர்பில் விசேட கவனத்தை செலுத்தியுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் துரிதமாக விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு தொடர்பிலும் உங்களால் முன்வைக்கப்பட்டுள்ள விடயத்தின் முக்கியத்துவத்தை உணர்கின்றேன். அதன்படி இது தொடர்பான நடவடிக்கைகளின் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அறிவிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணி உள்ளிட்ட நடவடிக்கைகள் நிறுத்தப்படக்கூடிய அச்சம் உருவாகியுள்ளதாக குறிப்பிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அத்துடன் புதைகுழி உள்ள பகுதிகளில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை எனவும் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கும் சட்ட மருத்துவ அதிகாரி விடயங்களை செயற்படுத்துவதற்கும் போதுமான அளவு நிதி இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் ஆரம்பம். இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு ஆரம்பமான நாடாளுமன்ற அமர்வுகள் மாலை ஐந்து முப்பது வரை நடைபெறவுள்ளது. அதன்படி காலை ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரை நாடாளுமன்றம் நிலையற்கட்டளை இருபத்தி இரண்டு முதல் ஆறு வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது வரை நாடாளுமன்ற நிலையற்கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பதினொன்று முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டமூலத்தின் இரண்டாம் மதிப்பீட்டுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது வரை ஒத்திவைப்பு வேளையின் போதான எதிர்க்கட்சியின் பிரேரணைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிற்கு எதிராக வழக்கு தொடர்வதற்காக ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிவில் அமைப்புகளும் ஆயத்தமாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீதிமன்றத்தை அவமரியாதை செய்ததாக நீதி அமைச்சருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அண்மையில் மொரட்டுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றின் போது நீதியமைச்சர் ஹர்ஷன வெளியிட்ட கருத்து நீதிமன்றை அவமரியாதை செய்யும் வகையிலானது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் தாம் நீதிமன்றை அவமரியாதை செய்யவில்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்றும் கடும் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் வசிக்கும் மக்கள் கடும் காற்று தொடர்பாக மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அனர்த்த நிலைமைகள் குறித்த தகவல்களை நூற்று பதினேழு என்ற அவசர இலக்கத்தினூடாக அறிந்து கொள்ளவோ அல்லது முறையிடவோ முடியும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அரசாங்கத்தினால் ஆசிரிய உதவியாளர்களாக உள்வாங்கப்பட்டவர்களில் தமது உயர்கல்வியை பூர்த்தி செய்த இருபத்தி மூன்று நபர்களுக்கான நிரந்தர நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர் அவர்களால் குறித்த நியமன பத்திரங்கள் வழங்கப்பட்டன. குறித்த நிகழ்வின் போது கருத்து தெரிவித்த கிழக்கு மாகாண ஆளுநர் தமது அலுவலகத்திற்கு முன்பாக தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக நடைபெற்று வருகின்றது வெளியேற்றப்பட்டதாரிகளது ஆர்ப்பாட்டம் குறித்து கருத்து தெரிவித்தார். வேலையில்லா பட்டதாரிகளுக்கான நிரந்தர நியமனம் குறித்து புதிய அரசாங்கத்திடமிருந்து எந்தவொரு திட்டமிடலும் இதுவரை ஆரம்பித்து வைக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இருந்தபோதிலும் பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் குறித்து தற்போது மாகாண மட்டத்தில் ஆராய்ந்து வருவதாகவும் அது தொடர்பிலான அறிவிப்பு வெகு விரைவில் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவுமாறு மீனவர்கள் கோரிக்கை. சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதார நடவடிக்கைகளை மேம்படுத்த உதவுமாறு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு ஊடக மையத்தில் சற்று முன்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட மீனவர் சங்கங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
நான் களப்பாளத்திற்கு தீர்த்தக்கரை அன்னவராங்கனி சங்க கிராமிய அமைப்பின் தலைவர். தற்பொழுது நேற்று கடலில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. எப்படி என்று சொன்னால், இந்த சட்டவிரோத தொழில் நீண்ட காலமாக நாங்கள் முழு அமைச்சர்மாரிடமும் முழு அதிகாரிகளுடனும் வரும் ஜிஏவுடனும் நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் கல கணிப்புகளெல்லாம் அடித்தும் இந்த தொழிலை இந்த மாவட்டத்தில் நிறுத்துறதுக்கு பல முறை நாங்கள் செய்திருந்தோம். ஆனால் அது இதுவரைக்கும் பூர்த்தியாகவில்லை. ஆகவே இப்போ வந்திருக்கும் நல்ல அரசாங்கம் என்று சொல்லி சொல்லப்படுற இடத்துல கௌரவ கடத்தொழில் அமைச்சர் ஒரு புதிதாக வந்திருக்கிறார். அவர் உண்மையாகவே எங்களை மீனவ மக்கள் ஒரு நம்பிக்கை வைத்திருந்தது. அவர் இந்த தொழிலை கட்டாயமாக இந்த சட்டவிரோதங்களை நிறுத்துவேன் என்று சொல்லி வந்து முல்லைத்தீவிலே சில வாக்குறுதிகள் தந்துட்டு போயிருந்தார். நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை, இந்த தொழில்கள் நிறுத்தப்பட வேண்டும், இவர்களை நாங்கள் விடையில்லாது, ஏனென்று கேட்டால் எங்களோட வளங்கள் அளிக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். இதுவரைக்கும் இன்று பதவியேற்று ஆறு மாதமாகியும் ஏழு மாதமாகியும் பல முறை நாங்கள் சங்கங்களால் அவரை சந்தித்து எங்களோட பிரச்சனைகளை சொல்வதற்காக நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களோட சங்கங்களை வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் சந்தித்து என்ன பிரச்சனை இருக்கிறன்றதை செல்லவில்லை. ஆகவே நேற்று அதிகாலை இரவு ஒரு ஒன்பது பத்து மணி போல் எமது கடற்பரப்பில் கிட்டத்தட்ட இருநூற்றம்பது படகுக்கு மேல் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் கிட்டத்தட்ட மாத்தளனில் இருந்து கொக்குழாய் வரை.
முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட தமிழ் விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்ய கோரியும் தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளை உடன் நிறுத்தவும் வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தினரால் நேற்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயில் முன்பாக இன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு ஒன்று கூடிய பல்கலைக்கழக சமூகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள், சிவில் சமூகத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது பல்கலைக்கழக நுழைவாயில் போலீசார் நிறுத்தப்பட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கடந்த மே மாதம் பத்தாம் திகதி குமுளமுனை தண்ணிமுறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தினூடாக விவசாயம் செய்யும் நோக்கில் காணியின் உரிமையாளர் தனது பணியாட்களை கொண்டு உளவியந்திரத்தின் மூலம் குருந்தூர் மலை பகுதியில் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தியதாக கூறி தேரர் ஒருவர் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இரண்டு விவசாயிகள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்ய கோரியே போராட்டம் நடத்தப்பட்டது.
தமிழர் தேசத்தில் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வரும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் திட்டமிடப்பட்ட தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகள் துரிதமடைந்து வருகின்றது. வடக்கு கிழக்கில் தமிழர் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் நோக்கியோடு அரங்கிக் கொண்டிருக்கும் இக்கட்டமைக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு வடிவங்களை நாங்கள் முற்றாக எதிர்க்கின்றோம். நல்லிணக்கம் மற்றும் மாற்றம் எனும் போர்வையில் நிலை கொண்டுள்ள சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் போலியான முகத்திரைகளுக்கு வடக்கு கிழக்கில் தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும் தமிழ் தேசிய இனத்தின் மீதான திட்டமிட்ட கைதுகளாலும் அந்த முகத்திரைகள் கிழிக்கப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் குருந்தூர் மலை பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மக்கள் தன்னிறைவு பொருளாதாரமான விவசாயத்தினை மேற்கொண்டு வருகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று முல்லைத்தீவின் குமுளமுனை பிரதேசத்தில் அமைந்துள்ள தண்ணிமுறிப்பு கிராமத்தில் தங்களுடைய சொந்த மண்ணில் பயிற்சிக்காக உழவு இயந்திரத்தை உழவு உழவு செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்த போது இரு விவசாயிகள் தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தினார்கள் என்று ஒரு பௌத்த துறவி தொல்பொருள் திணைக்களத்துக்கு அளி அளித்த முறைப்பாட்டை அடுத்து கைது செய்யப்பட்டனர். இருபத்தைந்து நாட்களை கடக்கின்ற நிலையில் அவர்களுடைய கைது பிணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு இன்று வரை விளக்கமறியலிலேயே வைக்கப்பட்டிருக்கின்றனர். உண்மையில் தொல்பொருள் பிரதேசத்துக்குள் அத்துமீறி நுழைந்ததாக பொய்யான ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறிப்பிட்ட பகுதியானது எந்த ஒரு வர்த்தமானியிலும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய ஒரு இடமாக இன்று வரை பிரகடனப்படுத்தப்படவில்லை. குருந்தூர் மலையை சுற்றியுள்ள எழுபத்தொன்பது ஏக்கர் மாத்திரம்தான் தொல்பொருள் பிரதேசத்துக்குரிய வரையறுக்கப்பட்ட இடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் அமைந்திருக்கின்றது. அவ்வாறு இருக்க இந்த சூழ்நிலையில் குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக ஒரு விகாரை ஒன்றினை அமைத்து அங்கே தங்கியுள்ள புத்த பிக்குவின் அடாவடி செயற்பாடுகளுக்கு அடிபணிந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அங்கு விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த அப்பாவி தமிழ் விவசாயிகளை கைது செய்து இன்று வரை பிணையின்றி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
நேற்றைய தினம் ஆமு சிவாஜிலிங்கம் அவர்கள் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு அரியநேந்திரன் தன்னுடைய ஆய்வகம் என்ற பெயரில் எழுதுகின்ற கொண்டிருக்கும் கட்டுரைகள் சம்பந்தமானது. அதிலே ஒன்று மிக முக்கியமான விடயம், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்ட sarath பொன்சேகா அவர்களை, அப்பொழுது அவர் மேஜர் ஜெனரல் மேஜர் ஜெனரலை ஆதரித்து போட்டியிட்ட சம்பந்தமான கருத்துக்களை கூறுகின்ற பொழுது ஒரு கற்பனையான விடயம் அல்லது ஆதாரம் ஒரு பொய்யான செய்தியை எழுதியாகத்தான் நான் சொல்ல வேண்டும். இதனை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஜனாதிபதி தேர்தலிலே என்ன செய்ய வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தாங்கள் திரு சம்பந்தனையாக பார்த்து கேட்டோம், நீங்கள் வேட்பாளராக நில்லுங்கள், எந்த சிங்கள கட்சிகளை நாங்கள் சிங்கள பேரினவாத கட்சிகளை ஆதரிக்கக்கூடாது என்ற கருத்தை சொல்லியிருந்தோம். தொடர்ந்து ஒரு கூட்டம் நடைபெற்றது. டிசம்பர் மாத ஆரம்பத்திலே கூட்டப்பட்ட பொழுது பல விடயங்கள் ஆராயப்பட்ட பொழுது, அப்படி இல்லாவிட்டால் கூட சிங்கள முற்போக்குவாத கட்சிகளை ஆதரி டாக்டர் விக்ரமவா கருணாரட்ன போன்றவர்கள் போட்டியிடுகிறார்கள், அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்ட பொழுது கூட அதற்கு முழுமையான உடன்பாடு வரவில்லை. திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறினார்கள், வடக்கு கிழக்கிலே நாங்கள் பகிஷ்கரிப்போம், வடக்கு கிழக்கு வெளியிலே டாக்டர் விக்ரம கருணாரட்னத்தை ஆதரிக்கலாம் என்று. திரு சம்பந்தன் ஐயா எதற்கும் உடன்படவில்லை. பின்னர் நாங்கள் நானும் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரனும் வியன்னா மாநாட்டுக்கு செல்கிறோம், போயிட்டு வந்து பார்ப்போம், எத்தனாம் தேதி வர இருக்கின்றீர்கள் ஐயா என்று கேட்ட பொழுது நாங்கள் இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில் திரும்பி வருவோம். நான் சொன்னேன், டிசம்பர் பதினேழாம் தேதி ஒரு நாள் தான் நியமன பத்திரம், அப்போ என்ன செய்யறது, இல்லை வந்து பார்க்கலாம், அப்படி இல்லாவிட்டால் ஐயா நான் போட்டியிட வேண்டி வரும் என்று நான் சொன்னேன். ஐயா சிரிச்சிட்டு போனார். ஐயா நினைச்சார் சிவாலிங்கம் சும்மா தானே மிரட்டுறார் என்று. அதன் பின்னர் சிலர் சொல்வார், இந்த கல்யாண வீட்டில் கொடுக்கல் வாங்கல் அது எல்லாம் முடிஞ்சு சும்மா பேரு கொண்டு நடக்கும். அதுபோல் எங்களுடைய உறுப்பினருடைய ஆதரவை சம்மதத்தை கேட்பதற்காக பதினேழாம் தேதி நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு விட்டன. நானும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட திரு ஸ்ரீகாந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் என்னை முன்மொழிந்தார். ஒரு வாக்காளர் முன்மொழிய வேண்டும், சுயேட்சையாக போட்டியிட ஒரு எம்பி அல்லது முன்னாள் எம்பி தான் போட்டியிட முடியும். நான் போட்டியிடுகின்றேன்.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சங்கு, சைக்கிள் கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய தரப்புகள் தம்மை தொடர்பு கொண்டு ஆதரவு கோரியதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே டக்ளஸ் தேவானந்தா இதனை தெரிவித்துள்ளார். நண்பர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் என்னை தொடர்பு கொண்டு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு தொடர்பாக கலந்துரையாடினார். அரசியல்வாதியாக இல்லாமல் நட்பு ரீதியாக அந்த சந்திப்பு நடைபெறும். உள்ளூராட்சி சபைகளை ஆளுவது தொடர்பாக அண்ணன் சி வி கே சிவஞானமும் குறுஞ்செய்தியை அனுப்பி சந்திப்பதற்கு கோரியிருந்தார். இருவரையும் சந்திக்க தீர்மானித்துள்ளேன். எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு பக்கம் சாராதது, மக்கள் நலன் சார்ந்து இருக்கும். எந்த இடத்திலும் ஆட்சியை பொறுப்பெடுப்பதற்கோ ஆட்சியில் பங்கெடுப்பதற்கோ நாங்கள் தயாராக இல்லை. எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உள்ளோம். உத்தியோகபூர்வமாக எந்த கட்சிகளும் இதுவரை என்னோடு கதைக்கவில்லை. தனிப்பட்ட முறையில் எங்களுடைய கட்சி முக்கியஸ்தர்களிடம் தங்கள் ஆதரவை கோரியுள்ளனர். கடந்த கால கசப்புகளை கருத்தில் கொண்டு எதுவுமே உத்தியோகபூர்வமாக இருந்தாலே அது நல்லது என்பது என்னுடைய அனுபவம் என தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றில் வடமாகாண வைத்தியசாலைகளில் ஊழல் மோசடி தொடர்பில் அர்ச்சுனா எம்பி சபையில் கேள்வி எழுப்பினார்.
அமைச்சர் அவர்களே, வடமாகாண சுகாதாரத்துறையானது தங்களுடைய நேரடி கண்காணிப்பிலும் அது தவிர மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் மூலம் பண கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் ஒழுங்கமைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை இந்த பாராளுமன்றம் நன்கு அறியும். இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் வைத்தியசாலையில் நடக்கின்ற பண மோசடி ஊழல்கள் தொடர்பாக மிகப்பெரிய விமர்சனங்கள் கடந்த காலங்களில் எழுப்பப்பட்ட போதிலும் அது தொடர்பாக எந்த ஒரு கணக்காய்வுகளும் சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை. பொறுப்புக்குரிய சுகாதார அமைச்சர் என்ற அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் இயங்குகின்ற யாழ் போதனா வைத்தியசாலை, சாவகச்சேரி, பருத்தித்துறை, ஊர்காவற்துறை மற்றும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை, அது தவிர கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்ட வைத்தியசாலைகள் ஆகியவற்றிலே பொதுமக்களால் வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் மற்றும் பண உதவிகள் நோயாளர் நலன்புரி சங்கங்கள் மூலம் கையாளப்பட்டு வருகின்றது என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். இங்கே கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக இந்த நலன்புரி சங்கங்கள் எந்த ஒரு கணக்கு ஆய்வுகளும் இல்லாமல் முக்கியமாக வருடாந்த வரவு செலவு ஒடிட் அறிக்கைகளை சுகாதார அமைச்சுக்கும் கணக்காளர் நாயகத்துக்கும் சமர்ப்பிக்கப்படாமல் நடத்தப்பட்டு வருகின்றது. தங்களால் முதலாவது கேள்வி, மேற்படி நிறுவனங்களுக்கான கடந்த பதினைந்து வருடங்களுக்கான கணக்காய்வு அறிக்கையை, அதாவது வெல்ஃபேர் சொசைட்டியினுடைய கணக்காய்வு அறிக்கையை இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க முடியுமா? முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, அவ்வாறு கணக்காய்வுகள் செய்யப்படாத சந்தர்ப்பத்தில் மேற்படி வைத்தியசாலை நிர்வாகிகளுக்கு எதிராக பொதுமக்களின் பணத்தை முறையற்ற விதத்தில் கையாண்டமைக்காக சுகாதார அமைச்சின் அரசாங்க பொருளாதார கோட்பாடுகளுக்கு அமைய ஊழல் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிக்க முடியுமா? மூன்றாவது கேள்வி, இவ்வாறான அறிக்கைகளை தயாரிக்காத ஊழல் செய்த மருத்துவ நிர்வாகிகளை ஊழல் லஞ்ச ஆணைக்குழு ஊடாக கேள்விக்குட்படுத்தப்படும் வழக்குகளை தொடர முடியுமா? இவ்வாறான கேள்விகளுடன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஒரு மக்களின் பிரதிநிதியாக என்னால் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கும் முறைப்பாடுகளுக்கு பாரபட்சமின்றி ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ගරු.
கௌரவ பிரதி அமைச்சர், கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ அர்ச்சுனா உறுப்பினர் அவர்களினால் முன்வைக்கப்பட்ட கேள்விக்கான பதில், வடமாகாணத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் மற்றும் நலன்புரி நலன்புரி சங்கங்களினால் நன்கொடைகள் வழங்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன, ஏற்கனவே வழங்கப்பட்டும் இருக்கின்றன. குறித்த நன்கொடைகள் அடிப்படையில் ஊழல்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கஜேந்திரகுமாருக்கு நீதியமைச்சர் வழங்கிய உறுதிமொழி. இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் ஆரம்பம். நீதியமைச்சருக்கு எதிராக வழக்கு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கிழக்கு மாகாணத்தில் பல ஆசிரியர்களுக்கு நியமனங்கள் வழங்கி வைப்பு. சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவுமாறு மீனவர்கள் கோரிக்கை. குருந்தூர் மலையில் கைதான விவசாயியை விடுவிக்க கோரி யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினர் போராட்டம். எம் கே சிவாஜிலிங்கத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பு.
முண்டியடித்துக் கொண்டு ஈபிடிபியிடம் ஆதரவு கோரும் தமிழ் தேசிய கட்சிகள்.
வைத்தியசாலை மோசடி சபையில் கொந்தளித்த அர்ச்சுனா.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.